ஐயா, நமக்கு தெரியும், என்னைக்கு மோடி அங்கு உட்கார்றாரோ, என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அங்கு அமர்கின்றார்களோ, நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மோடி அவர்களுடைய சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக கோயம்புத்தூருக்கு தேவை. வேற எதுவும் நம்ம பண்ண வேண்டாங்க, வேற எதுவும் புதுசா பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. மோடி அவர்களுடைய சிந்தனையை கோயம்புத்தூரிலே செயல்படுத்த வேண்டும், செயல்படுத்தக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டும். மோடி அவர்கள் வளர்ச்சி என்று சொன்னால் இங்கே வளர்ச்சி என்று சொல்ல வேண்டும். மோடி அவர்கள் இங்கே மெட்ரோ ரயில் என்று சொன்னால் இங்கே மெட்ரோ ரயில் என்று சொல்ல வேண்டும். மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு புதிதாக தொழிற்சாலைகள் நிறுவனங்கள் வேண்டும் கொண்டு வருகின்றோம் என்று சொன்னால் இந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அதையே தான் பேச வேண்டும். ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, எந்த மாற்று கட்சிகள் வந்தாலும் கூட, உதாரணத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு திமுக தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது இடத்துல கூட்டணி கட்சிகளோடு போட்டி போடுகின்றார்கள். முதலமைச்சருடைய பரப்புரை, தேர்தல் பரப்புரை, மு க ஸ்டாலின் அவருடைய பரப்புரையை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு ஒரு வார்த்தை இதுவரை பேசலை. தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லாம ஒரு தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க வர்றாங்க. இது போன்ற அநியாயத்தை இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு ஆட்சி தன்னுடைய ஆட்சி காலத்தை சரிபாதி கடந்திருக்கின்றார்கள். ஐந்து வருடம் என்பது அறுபது மாதம். சரிபாதி தன்னுடைய ஆட்சி காலத்தை கழித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ன செய்திருக்கின்றோம் என்று சொன்னாமல் தேர்தலில் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றார். திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்றாங்க, பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய நிறுத்திடுவாங்களாம். கேட்டீங்களா? இதை விட ஒரு பெரிய ஜோக்கை நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில கேட்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்போம் என்று சொல்லி நூறு மகளிர் இருக்கிறாங்கன்னா வெறும் முப்பது மகளிருக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறீங்க. வெறும் முப்பது பேர், எழுபது பேர்த்துக்கு மகளிர் உரிமை தொகை கிடையாது. அந்த முப்பது பேர்த்துக்கு இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கங்க. பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அந்த முப்பது சதவீத மகளிர் யாருக்கு உரிமை தொகை வருகிறதோ அதுவும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதையும் நிறுத்துவாங்க. அவங்க இந்த உரிமை தொகை கொண்டு கொண்டு வந்திருப்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போடுறதுக்கான டிராமா. நான் இன்றைக்கு திமுகவை பார்த்து கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே அல்லது மூத்த அமைச்சர்களே, இல்ல இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுக்கிறோம் இல்ல, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம்னு சொல்லுங்க. நானும் வானதி அக்காவும் சொல்லுகின்றோம், அதை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி கொடுக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம்.
எத்தனை நாட்களுக்கு மத்திய அரசின் மீது பொய் பிரச்சாரத்தை சொல்லி, பொய் பரப்புரையை சொல்லி, வடக்கு தெற்கு என்று பேசி பேசி எத்தனை காலம் தமிழகத்திலே அரசியல் நடத்துவாங்க? என்ன இன்னொரு கட்சி கிளம்பி இருக்குது தமிழ்நாட்டில். இந்த கட்சி என்னன்னா, அவங்க எம்பி வந்தாங்கன்னா மோடி ஐயா ஆட்சி அமைப்பாங்களாமா, மோடி ஐயா கிட்ட போய் அந்த கட்சி எம்பி போய் சொல்லுவாங்களாமா, இந்த மகளிர் உரிமை தொகையை மூன்றாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுங்க. இப்ப நாங்கெல்லாம் எதுக்குங்க ஐயா இருக்கோம்? நாமெல்லாம் எதுக்கு இருக்கோம்? இன்னொரு கட்சி தேர்தல் பரப்புரை செல்றாங்க, இன்னொரு திராவிட கட்சி மோடி ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க, அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க போய் ஆட்சியில் இருக்கவங்ககிட்ட சொல்றோம் மூவாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுங்க. மக்களை முட்டாள் என்று நினைத்து எத்தனை நாளைக்கு பேசுவாங்க அம்மா? எத்தனை நாளைக்கு பேசுவாங்க? எத்தனை நாளைக்கு பேசுவாங்க? எத்தனை நாட்கள் நம்மை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் நம்மிடம் பொய் பரப்புரை செய்வார்?